ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மரவள்ளி கிழங்கு சிப்ஸ் வீட்டிலே ரெடி பண்ணலாம். அதுக்கு பர்மா கிழங்கு, ரோஸ் கிழங்கு, சிப்ஸ் கிழங்கு எந்த கிழங்காக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. தோல் சீவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஈரம் இல்லாமல் ஒரு டவலில் போட்டு தொடச்சி எடுத்து ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ சிப்ஸ் சீவுற கட்டை இருந்துச்சுன்னா எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் டேரெக்டாக எண்ணெயிலே சீவி விட்டுருங்க. இல்லை அந்தமாரி சீவை பயமாக இருந்துச்சுன்னா இதுமாரி பிளேட்டில் சீவி வச்சுக்கிட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா எடுத்து சிப்ஸ் எடுத்து போட்டுக்கோங்க. எண்ணெயில் சிப்ஸ் சீவுற கட்டில் சீவுனீங்கன்னா அழகாக மெலிசாக சைஸாக சூப்பராக வரும். இங்கே பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. எண்ணெயில் போடும்போது நிறைய பபுள்ஸ் பபுள்ஸாக வருது. இது வெந்துருச்சுன்னா பபுள்ஸ் எல்லாமே அடங்கிடும். அப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் வந்து சிப்ஸ் எடுத்து பிளேட்டில் வச்சுக்கலாம். இது வேகிறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்காது, ஒரு நிமிஷத்துக்குள்ளே வெந்துடும். ரொம்ப ரொம்ப ஈஸி தான் இது செய்யறதுக்கு. தெருவில் தான் மரவள்ளி கிழங்கு வித்துச்சுன்னா நீங்கள் வாங்கி பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஈவினிங் ஸ்கூல் விட்டு வந்தாங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் உங்கள் கையில் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா. இப்போ பார்த்தீங்கன்னா பபுள்ஸ் எல்லாமே அடங்கிருச்சு, பிளேட் எடுத்து வச்சாச்சு. இது காரம் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு சால்ட்டு மட்டும் போட்டு கொடுங்க. இல்லை காரம் சாப்பிடுவாங்கன்னா பெப்பரும் சால்ட்டும் போடுங்க. இல்லைன்னா தனி மிளகா பொடியும் சால்ட்டும் போடுங்க. எது வேணால் போட்டு கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு மட்டும் போட்டு சாப்பிட்டீங்கன்னா அதை விட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். காரம் தான் போட்டு சாப்பிட்றத விட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குது பாருங்கள். எங்கள் வீட்டில் ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்தமாரி உங்கள் வீட்டில் ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணி கொடுங்க. பசங்க ஜாலியாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.